ஒரு நாட்டுக்கு அடுத்த மன்னரா ஆக போற ஒரு இளவரசர் எல்லாத்தையும் துறந்துட்டு நான் வந்து துறவி ஆக போறேன்னு சொல்றாரு. ஒரு துறவு வாழ்க்கையை நோக்கி போறாரு. துறவியான பிறகு அவருக்கு கிடைத்த ஞானத்தை மக்களுக்கு போதிக்கிறாரு. அவரோட போதனைகள் எல்லாம் அவருடைய சீடர்கள் மூலமா பரப்பப்படும். அது அனைத்துமே ஒரு மதமாகவும் போற்றப்படுது. அந்த மதம் தான் புத்த மதம். இந்த மதத்தை தோற்றுவித்தவர் கௌதம புத்தர். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ உள்ள போலாம். ஐநூத்தி அறுபத்தி மூணு பிசி டைம் மிஷின்ல போய் பார்க்கணுமா? அன்றைய நேபாளம். சாக்கிய வம்சத்தின் அரசன் சுத்தோதனர், ராணி மாயாதேவி. அவங்க காத்திருந்த ஹேர் ஒரு ஸ்பெஷல் சைனோட பிறக்கிறான். ராணியோட கனவுல வந்த அந்த வெள்ளை யானை தான் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா விதி வலியது இல்ல. இளவரசன் பிறந்த ஏழாவது நாள அன்னை மாயாதேவி இறந்து போயிடுறாங்க. அப்போதான் அசிதர் முனிவர் சொன்னாரு, இந்த குழந்தை உலகை ஆளலாம், ஆனா நிச்சயம் உலகை உலுக்க போகிறான். அதாவது துன்பம் கண்டு இவன் துறவி ஆயிடுவான் அப்படின்ற. மகனே பெரிய மனசு இல்லாத அப்பா அந்த மூன்று காட்சிகளை அவன் பார்க்கவே கூடாதுன்னு சேலஞ்ச் எடுத்தார். அரண்மனையை சுத்தி ஒரு பெரிய மதில் சுவர் கட்டுறாரு. வெளியே இருந்து எந்த நெகட்டிவ் வைப்பும் உள்ள வராம பாத்துக்கிறாரு. இளவரசன் சாரி இளவரசனுக்கு வெளி உலகமே தெரியாது. ஒரு பெரிய லக்ஸுரி பப்ல அவன் வளர்ந்துறான். வயசு பதினாறு ஆன பிறகு உறவுக்கார பெண்ணை யசோதராவை மணக்கிறாரு. காதல் கொண்டாட்டம், இசை நடனம், உங்களுக்கு பரிசா மூணு பெரிய அரண்மனைகள். ஒரு அரண்மனையில கோடைக்கால கொண்டாட்டம், இன்னொன்னு மழைக்காலம், இன்னொன்னு குளிர்காலம். Twenty four bar seven entertainment entertainment தான். இன்பம் மட்டும்தான் இளவரசன் உலகம். அவங்களுக்கு ஒரு வாரிசு வந்தான். அவன் பேரு ராகுல். இந்த பாண்டிங் வந்த பிறகு இளவரசன் வெளியே போகணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அப்பா கிட்ட கெஞ்சுறாரு, நான் வந்து என் ராஜ்யத்தை பார்க்கணும்ப்பா, எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க. ஸோ மனசு கேட்காம மன்னர் அனுமதியும் கொடுத்துறாரு. ஆனா படையை அனுப்பி எங்கேயும் கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டார். ஆனா விதி சிரிச்சது. சித்தார்த்தா ரியாலிட்டி செக்கே அங்கேதான் ஆரம்பிக்குது. ரதத்துல போயிட்டு இருக்கும்போது தன் கண் முன்னால முதல் காட்சியை பார்த்துறாரு. தள்ளாடும் முதியவர். அவர் உடல் நடுங்கி கைகள் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இது என்னப்பா இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு கேக்குறாரு. தேரோட்டி சன்னா, இது புதுமை இளவரசே, எல்லோருக்கும் இது நடக்கும்னு சொல்றான். அந்த நிமிஷம் அவர் ஹார்ட்ல ஒரு சுத்தி அடிச்ச மாதிரி இருந்தது. அடுத்தது ஒரு கொடிய நோயால் துடித்தவர். வலி வேதனையில அவர் முகம் சுருங்கி இருந்துச்சு. அப்புறம் மரணடைந்த ஒருவரின் உடல். அங்கே எல்லாரும் அழுது கொண்டு இருக்கிறாங்க. இளவரசர் டோட்டலி ஷேட்டர்டு. இவ்வளவு நாள் நான் வாழ்ந்ததுக்கு ஒரு பொய்யான உலகம், ரியல் வேர்ல்டு இப்படி இருக்கா அப்படின்னா அவருக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட். ஸோ கடைசியா சந்தோஷமா அமைதியா போன ஒரு துறவியை பாக்குறாரு.
கஷ்டத்துல கூட அவர் மனசு இவ்வளவு பீஸா இருந்துச்சு அப்படின்றத அவர் ஒரு மைண்ட் வாய்ஸ்ல ஒரு ஃபிளாஷ். இந்த உலகம் இன்பம் ஒரு டெம்பரவரி தான், இந்த உலகத்துல இன்பன்றது ஒரு டெம்பரரி தான், நிம்மதிக்கு பின்னாடி ஓடினா அது நிரந்தரம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறார். அன்னைக்கு நைட்டு வந்து அரண்மனைக்கு திரும்புறாரு. நைட்டு ஃபுல்லா அரண்மனைக்கு வந்ததுல இருந்து அவர் தூங்கவே இல்லை. பிக் டயலமா, ஒரு பக்கம் ஒய்ஃப் சன்னு மேல அன்பு, இன்னொரு பக்கம் உலகத்துக்காக எதையாவது செய்யணும்னு ஒரு ஆஜி இருக்கு அவரு. அன்னைக்கு நைட்டு ராகுலன் மடியிலும் யசோதரை படுக்கலாம் இருக்கிறாங்க. சித்தார்த்தர் அவங்க பக்கத்துல போறாரு. அவர் கண்ணுல ஒரே தண்ணி, ஒரே அழுகையா இருக்கு. அவங்க நெத்தியில முத்தம் கூட கொடுக்க முடியல. எழுந்துட்டா துறவரம் போறதுக்கு தடை வந்துருமே அப்படின்னு அவர் மனசுல அந்த பெயினோட கிளம்புறதுக்கு முடிவு பண்றாரு. சோ சன்னாவை கூப்பிடுறாரு. சன்னான்றத அவரோட தேரோட்டி, அவரோட தேரோட்டி சன்னாவை கூப்பிட்டுட்டு அவருக்கு ரொம்ப பிரியமா ஒரு குதிரை, காந்தகான ஒரு குதிரை இருக்குது, அதையும் கூப்பிட்டுக்கிட்டு நைட்டோட நைட்டா அரண்மனையை விட்டு கிளம்புறாரு. சோ கோட்டையோட மதில் சுவரை தாண்டின அந்த நிமிஷம் இருக்குல்ல, அது தாங்க இளவரசரோட ராயல் லைஃபுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்புங்க. இதோட முடிஞ்சிடுச்சு அவர் life, I mean luxury life. So நாட்டோட பார்டர் வந்ததும் அங்க இருந்த சலூன் காரன் கிட்ட போய் ராஜ அடையாளமா இருக்கிற அந்த நீளமான தன்னோட தலைமுடியை வெட்டிக்கிறாரு. முடி வெட்டினதெல்லாம் அரசனுக்கு பெரிய அவமானம் தான். ஆனா அவர் மனசுக்கு அது ஒரு ஃப்ரீடம் சைன் மாதிரி தெரிஞ்சுது. தன்னோட அணிகலன்களையும் பட்ட ஆடைகளையும் சன்னாவிடம் கொடுக்குறாரு. ஒரு சாமியார் ட்ரெஸ் ஒண்ணு போட்டுக்கிட்டு அவர் நிறைய சாதுவா மாறிடுச்சு. ஸ்லோவா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராஜாவுக்கு இப்படி ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சதும் இந்த காந்தகா கூட அழுத்து அங்கேயே உயிரை விட்டுருச்சுங்க. இந்த சம்பவம் நம்ம மனசை உலுக்கக்கூடிய மாதிரி இருக்குல்ல. அன்பான ஒரு அனிமலுக்கு எப்படி ஒரு நன்றியோட இருக்குது பாருங்க அந்த அனிமல் ஒண்ணு, அதுதான் இங்க தெரியப்படுது. அப்புறம் அவரோட பயணம் ஆரம்பிச்சது. அவர் வந்து ஆலரா காலமா ருத்ரகா அப்படின்ற ஒரு பெரிய முனிவர்களிடம் போனாரு. தியானம், யோகா கலைகள் எல்லாம் கத்துக்கிட்டாரு. ஆனா அதெல்லாம் ஞானத்துக்கான ஃபைனல் ஆன்சர் இல்லைன்னு அவருக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சீடர்களோட சேர்ந்து கயான்ற ஒரு காட்டுல கடும் தவம் பண்றாரு. ஆறு வருஷம் சாப்பிடல, தூங்கல. அவர் உடல் வந்து வெறும் எலும்பு தோலுமா மாறிடுச்சு. அவர் ஒரு லிவிங் ஸ்கெலட்டன் மாதிரி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மாறிட்டார். ஒரு நாள் பசியால மயங்கி விழப்போன அவருக்கு சுஜாதான்ற ஒரு பெண்மணி கொடுத்த ஒரு பால் சோறு, அதை பார்த்ததும் அவருக்கு ஒரு புதிய ஞானம் கிடைக்குது.
அப்போ உடலை வதைக்கிறதும் ஆசையில மூழ்கிறதும் தப்பு. சோ ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் வேணும். அதுதான் இந்த மிடில் பாத் அப்படின்றத ரியலைஸ் பண்ற. அப்புறம் அவர் சாப்பிட்டதால அவர் கூட இருந்த அஞ்சு சீடர்களும் டிசப்பாயிண்ட் ஆகி இவருக்கு இனிமே ஞானம் கிடைக்கணும்னு அவர் விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா சித்தார்த்தாவுக்கு இப்போ பாதை தெளிவாயிடுச்சு. அப்ப அந்த கயா காட்டுல ஒரு அரச மரம் இருக்கு, அது கீழே வந்து உட்கார்றாரு. இதுதான் நம்ம போதி மரம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கூட அதை போதி மரம் தான் சொல்லியிருக்காங்க. சோ இந்த இடத்துல ஞானம் பெறும் வரை நான் எழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் கீழே மரத்து கீழே போய் உட்கார்ந்து ஒரு சபதம் எடுக்கிறார். அப்போதுதான் அங்க ஒரு பிக் பேட்டில் ஆரம்பிக்குது. காமம், பயம், சந்தேகம், கோபம்னு எல்லா நெகட்டிவ் எனர்ஜிக்கும் அதிபதியான மாறன்ற ஒருத்தன் வரான். அழகான பெண்களை அனுப்பி மயக்க பார்க்கிறான், அச்சுறுத்தும் பூதங்களை அனுப்பி மிரட்டி பார்க்கிறான். சித்தார்த்தாரு எதற்குமே அசரல. தன்னோட வலது கையால் பூமியை தொட்டு இந்த தர்மத்துக்கு இந்த பூமியே சாட்சின்னு சொல்றார். மாரன் தோற்று போறான். ஐ மீன் அவர் அவரு தரையில கை வச்சோன்னே பூமி ரெண்டு பாதியா பிளந்துடுது. சோ அப்ப மாறனுக்கு புரியுது, இல்ல நிஜமாவே இவருக்கு வந்து துறவரம் மேற்கொண்டுட்டாரு, இவருக்கு ஞானம் கிடைச்சதுன்றதை அவன் புரிஞ்சுக்கிறான். சோ இதுல இருந்து நமக்கு புத்தர் சொல்ற மெசேஜ் என்னன்னா, தியானத்துல நீங்க சந்திக்கிற எல்லா நெகட்டிவ் எண்ணங்களுமே பயங்கள் பயங்களும் இந்த மாரன் தான். ஏன்னா இதெல்லாம் நம்ம கடந்துட்டா நமக்கு அமைதி கிடைச்சிருமோ அப்படின்ற. அப்புறம் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் தவம் இருக்கிறாரு இந்த மரத்துக்கு கீழே தொடர்ந்து. ஒரு நாள் பௌர்ணமி இரவுல அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஞானம் பிறக்குது. அவர் புத்தர் ஆயிட்டார். அதாவது என்லைட்டட் ஒன். எல்லா துன்பங்களின் மூலத்தையும் அதிலிருந்து விடுபடும் பாதையையும் முழுசா புரிஞ்சுக்கிட்டார். அதுதான் நிர்வாண நிலை அப்படின்னு சொல்றாங்க. அவர் முதல் போதனையை வாரணாசியில உள்ள தன்னை பிரிந்து சென்றாங்க பாருங்க, அந்த ஒரு அஞ்சு சீடர்கள், அவங்களுக்கு தான் சொல்றாரு. த ஃபோர் நோபல் ட்ரூத்ஸ், நான்கு உன்னத உண்மைகள். அதுவும் நோபல் எயிட் ஃபோல்டு பாத், எட்டு வழிகள்னு ஒரு கேம் சேஞ்சர் தத்துவத்தை மக்களுக்கு கொடுக்கிறார். அப்புறம் அவர் திரும்பி தன் சொந்த ஊருக்கு போன போது அவரோட அப்பா, மனைவி, மகன் ராகுலன் எல்லாரும் அவரை சந்திக்கிறாங்க. இதுல என்ன ஆச்சரியம் பாருங்க, ராகுலன் உட்பட அவரோட பல உறவினர்கள் புத்த மதத்தை அக்செப்ட் பண்ணி துறவியானாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ எண்பது வயசுல புத்தர் ஃபைனல் நிர்வாண நிலை அடைகிறாரு. அவர் இறப்புக்கு காரணம் குண்டா என்ற அவருடைய பக்தர் ஆசையா ரெடி பண்ணி கொடுத்த அந்த காளான் அது வந்து பாய்சனா மாறிடுச்சு அப்படின்றார். ஸோ அவர் இறக்குறாருன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் என்னோட கடைசி மூமெண்ட்ன்றதையும் அவர் சொல்லிட்டு அவரு என்ன சொல்றாருன்னா, தன்னோட சீடர்கள் கிட்ட சொன்ன ஒரு பவர்ஃபுல் ஃபைனல் மெசேஜ் இதுதான். என்னை தலைவனா நினைக்காதீங்க, வேற யாருக்காகவும் என்னை தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே தான் புத்தம் இருக்கு. புத்தம்னா இங்க ஞானமும் சொல்றாங்க. உங்களுக்குள்ளேயே தான் ஞானம் இருக்கு, உங்களுக்கு நீங்களே தான் விளக்கு. சோ இதுதான் அவர் செய்த மிகப்பெரிய ரெவல்யூஷன். மதம் ஜாதி இனம் பார்க்காம எல்லோரும் எளிமையா புரிஞ்சுக்கிற பாலி மொழியில அவர் போதிச்சார். இன்னைக்கு நம்ம தேசிய கொடியில இருக்கிற அசோக சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அவர் சொன்ன தர்ம சக்கரம் தான் அது. சோ அரண்மனையின் சுகத்தை உலகத்துக்காக துறந்த அவர் நிஜமான இன்னர் பீஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு கத்து கொடுத்துட்டாங்க. சோ வெற்றியும் அமைதியும் அமைதியும் வெளியே இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. இந்த ஞானத்தை நாமளும் நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ன்றது பண்ணணும் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஞானத்தை பற்றியும் ஞானியை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலான தமிழ் விஸ்டம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.